விஜயோட அரசியல் எப்படி பாக்குறீங்க?
ஆ?
விஜயோட அரசியல் எப்படி பாக்குறீங்க?
விஜயை பற்றியெல்லாம் நாங்கள் பேசுகிறதே கிடையாது.
ஏன்? அவர் மக்கள் ஆரவாரம் அவ்வளோ கூட்டம் கூடுது, அவர் வந்தாலுமே.
இருக்கு இருக்கு, அங்கங்கே எங்கெங்கெல்லாமோ, அதாவது எல்லாம் அப்படிதான்.
ஆ?
எல்லாம் படிச்சேன்னு இப்போதைக்கு அதாவது ஒரு காலம் படிக்காமல் இருந்து ஏதோ இருந்தாங்களே தவிர இப்போ படித்து ரொம்ப முட்டாளாத்தான் இருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு, அரசியலுக்கு வந்துட்டால் நாங்கள் முதலமைச்சர் ஆகிட்டா நாங்கள் உங்களுக்கு பைக் வாங்கி கொடுத்துருவோம், வீடு கட்டி கொடுப்போங்கிறாரு.
ஆமா, வீடு கட்டி கொடு.
சாத்தியமா? சாத்தியமா? ஒரு வீட்டுக்கு 10 பைக்கு நிற்கி.
விஜய் வந்து 2026ல சிஎம் ஆவாரா?
அதெல்லாம் வந்து சாத்தியம் கிடையாது. சும்மா ஏதோ அவர் வாழ்க்கை பணம் இருக்குது, ஆயிரக்கணக்கான கோடி படத்தை நடித்து நல்லா பணம் வச்சுருக்காரு. அவர் வந்து இன்னும் அதாவது பொது முதலாக அவர் ஆவிக்கலை, அவர் சம்பாரித்த பணம் இருக்குது, நிறையா இருக்குது, அதை வச்சு செலவு பண்ணுறாரு.
ம். ஓ. விஜய் 2026ல வந்து சிஎம் ஆவாரா? அவர் தமிழ்நாட்டில் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
விஜயா
ஆ, விஜய்.
வாய்ப்பு இருக்கான்னு தெரில, ஓட்டை உடைப்பார்.
ஆ.
சிஎம் ஆவாரா ஆக மாட்டாருன்றது அவர் இதுக்கப்புறம் இருக்கிற அந்த 4 மாசத்துல என்ன பண்ணுறாருன்றது தான் இருக்குது. அவர் மேற்கொண்டு மக்களுக்காக என்ன செய்ய போகிறான்ற அந்த 4 மாசத்துல தான் தெரியும்.
விஜயோட அரசியல் எப்படி பாக்குறீங்க?
இன்னும் நல்லா அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறேன். அரசியலுக்கு வரும்போது அவர் இன்னும் தன்னெழுச்சியாக எழுஞ்சு ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி நல்லா மேலே பறக்கணும். அப்போ தான் அந்த சிறகுல இவங்களும் கூட சேர்த்து பறப்பாங்க. நான் காக்கா மாதிரி உட்காந்து சொன்னால் அப்போ ரசிகராக இருந்து அதுக்கப்புறம் அரசியலுக்கு வர்றது அவங்க வேஸ்ட்டாக போயிடும், வேறு ஒன்றும் இல்லை.
விஜய் 2026ல சிஎம் ஆவாரா? அவர் தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சிஎம் ஆகுறாரா இல்லையா, கொஞ்சம் ஓட்டு கொஞ்சம் சதவீதம் வாங்குவார்.
வாங்குவாரு. எப்படி சொல்றீங்க?
ஏன்னா மக்கள் நம்ம கருத்து கணிப்புக்கு ஏற்ற மாதிரி இப்போ கொஞ்சம் ஓட்டு சதவீதம் வாங்குவார். மற்றபடி சிஎம் வருவார் அப்படிங்கிறலாம் சொல்ல முடியாது, நம்பிக்கை சொல்ல முடியாது. கொஞ்சம் ஓட்டு சதவீதம் வாங்குவார்.
விஜய் 2026ல சிஎம் ஆவாரா? அவர் தமிழ்நாட்டில்
அது சான்ஸே இல்லை. ஒரு 25% சீட்டு வாங்குவார்.
சிஎம் ஆவறதுக்கு எதனா வாய்ப்பு இருக்கா?
இல்லை, சான்ஸ் இல்லை.
சிஎம் ஏன் அவர் மக்களால ஆதரிக்கிறாங்கன்னு சொல்றாங்க?
இல்லை, ஆதரிக்கிறாங்க வந்து மக்கள் ஆதரிக்கிறாங்க. அப்ப அது வந்து இது கிடையாது உங்களுக்கு. மக்கள் வந்து ஒற்றுமை, எல்லாம் சின்ன பசங்களாக இருக்குது எல்லாமே.